அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் கூறினார்கள், இதா கலபத் மஹாசினுர் ரஜுலி அலா மசாவிஇஹி லம் துத்கர் அல் மஹாசினு وإذا غلبت المساوي على المحاسن لم تذكر المحاسن. அழகிய ஒரு பாடத்தை இமாம் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா இன்று நமக்கு தருகிறார்கள். இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதனுடைய நற்குணங்கள், ஒரு மனிதனுடைய நல்ல பண்பாடுகள், ஒரு மனிதன் பிறரோடு நடந்து கொள்ளக்கூடிய நல்லொழுக்கங்கள், நல்ல பண்பாடுகள், நல்ல செயல்கள் அதிகமாக இருக்குமே ஆனால் அவருடைய தீய அல்லது கெட்ட செயல்களை விட அந்த நேரத்தில் அவருடைய அந்த கெட்ட செயலை பற்றி பிரஸ்தாபிக்கப்படாது, சொல்லப்படாது. அதே நேரத்தில் கெட்ட செயல்கள், குற்றங்கள், குறைகள் மிகைத்து விடுமே ஆனால் நன்மைகளை விட, நல்லொழுக்கங்களை விட, நல்ல பண்புகளை விட அந்த நேரத்தில் அவரிடத்தில் இருந்த அந்த சிறிய நற்குணங்கள் கூட பிரஸ்தாபித்து சொல்லப்படாது. அல்லாஹ் அக்பர். அழகிய உபதேசத்தை இமாம் அவர்கள் இன்று நமக்கு தருகிறார்கள். சகோதரர்களே, நம்மில் யாருமே பரிபூரணமானவர் என்று சொல்ல முடியாது. கண்டிப்பாக குறை இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, குல்லு பனி ஆதம கத்தாஊன், ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அந்த தவறு செய்யக்கூடியவர்களில் சிறந்தவர்கள் யார்? திருந்தக்கூடியவர்கள். அந்த அடிப்படையிலே நம்மிடத்திலே ஏதாவது தவறுகள் இருக்கும், குற்றங்கள் இருக்கும். சிலரிடத்திலே கோபம் இருக்கும், சிலரிடத்திலே பெருமை இருக்கும், சிலரிடத்திலே ஏதாவது ஒரு தவறான செயல் இருக்கும், சில தவறான குணம் இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய குணங்களை எப்போதும் நாம் சுத்தப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும், குணங்களை சீர்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நம்மிடத்தில் என்னென்ன நன்மைகள், நல்ல குணங்கள் இருக்கின்றன என்று ஆராய்ந்து அந்த நன்மைகளை நாம் பெருக்க பார்க்க வேண்டும், அந்த நன்மைகளை அதிகப்படுத்த வேண்டும். அப்படி நல்ல பண்புகளை நாம் அதிகப்படுத்தி விடுவோமே ஆனால் அல்ஹம்துலில்லாஹ், நம்மிடத்தில் இருந்த அந்த சிறிய பெரிய சின்ன சின்ன குறைகள் இருக்கின்றன அல்லவா, அவற்றை மக்களுக்கு மத்தியிலே பேசப்படாது. நம்முடைய நன்மைகள் அந்த சிறிய குறைகளை மறைத்துவிடும். இதே நேரத்தில் ஒரு மனிதனிடத்திலே நன்மைகள் குறைவாகி அவனுடைய தீமைகள் அதிகமாகி விடுமேனால், கெட்ட குணங்கள், கெட்ட பண்பாடுகள், கெட்ட செயல்கள் அதிகமாகி விடுமேனால், அவனிடத்தில் ஒரு சில நன்மைகள் இருந்தாலும் அந்த நன்மைகளை பற்றி மக்கள் பேச மாட்டார்கள். அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய அடியார்கள் மக்கள் நமக்கு சாட்சிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி நமக்கு சாட்சி சொல்கிறார்களோ அந்த சாட்சி எழுதப்படும். அல்லாஹ் அக்பர். அதாவது அல்லாஹுவிடத்திலும் நாம் நல்ல பேர் வாங்க வேண்டும், அல்லாஹுவின் அடியார்களிடத்திலும் நாம் நல்ல பேர் வாங்க வேண்டும். அதாவது மக்களுக்காக நாம் நம்மை சீர்திருத்தம் செய்யக்கூடாது, அது வேறு. மக்களுக்காக ஒன்றை செய்யக்கூடாது. அதே நேரத்தில் அல்லாஹுக்காக வேண்டி செய்கின்ற அதே நேரத்தில் ஒவ்வொரு செயலையும் நாம் அல்லாஹுவிற்காக செய்கின்ற அந்த தருணத்தில் மனிதர்களிடத்திலும் நான் ஒரு நல்ல மனிதனாக அறியப்பட வேண்டும் என்று நினைப்பதிருக்கிறது, அதில் எந்த தவறுமே கிடையாது. காரணம் என்ன என்று சொன்னால், அல்லாஹுடைய அடியார்கள் நமக்கு சாட்சிகளாக இருக்கிறார்கள். நாளை நம்முடைய ஜனாசா செல்லும் போது இவர் நல்லவர், இவர் இன்னென்ன நல்ல காரியங்களை செய்தார் என்று சாட்சி சொல்லும் போது அந்த சாட்சி எழுதப்படுகிறது, சொர்க்கம் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. ஒருவரை பார்த்து இவர் கெட்டவர், இவர் அப்படிப்பட்டவர், இவர் இப்படிப்பட்டவர் என்று மக்கள் அவரை இகழும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அது அந்த மனிதனுக்கு எதிரான துஆவாக மாறி அது அவனுடைய நரகத்திற்கு காரணமாக ஆகிவிடலாம். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மில் ஒவ்வொருவரும் என்ன முயற்சி செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய மஹாசின், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை அதிகப்படுத்த வேண்டும், நல்ல குணங்களை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய தீமைகளை விட, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கெட்ட செயல்களை விட அல்லது கெட்ட குணங்களை விட அந்த நன்மையான நல்ல செயல்கள் மிகைத்திருக்கும்படி நாம் அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா அவனிடத்திலும் சிறந்த முத்தகீன்களிலே நம்மை எழுதி கொள்கிறான். அல்லாஹுடைய அடியார்களிடத்திலும் சாலிஹீன்களில் ஒருவராக நாம் கருதப்படும் பொழுது அவர்களுடைய அன்பையும் நாம் அடையப் பெறுகிறோம், அவர்களுடைய துஆக்களை அடையப் பெறுகிறோம். மக்களிடத்திலே நாம் நற்பெயரை எதிர்பார்ப்பது பெயர் புகழுக்காக அல்ல, அவர்களுடைய துஆவுக்காக, அந்த மூமினான அடியார்களுடைய முஹப்பத்துக்காக நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலும் நமக்கு ஒரு பரக்கத் வைத்திருக்கிறான். ஒரு ஹதீஸிலே கேள்விப்பட்டிருக்கிறோம், லா கைர ஃபீமன் லா யஅலிஃப் வலா யுலஃப், அதாவது பிறரை நேசிக்காத, பிறரால் நேசிக்கப்படாதவனிடத்தில் எந்த நன்மையும் இல்லை என்று. ஆகவே நாமும் பிற மக்களை நேசிக்க வேண்டும், பிற மக்களும் நம்மை நேசிக்க வேண்டும் என்றால் நம்மிடத்திலே நற்குணங்கள், நல்ல பண்பாடுகள் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அந்த நல்ல பண்பாட்டை, நற்குணங்களை தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு சான்றோர் கூற்றுடைய தொடரில் உங்களை சந்திப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.